ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரிய திருவடிகளே சரணம். பராங்குஷ நாயகியும் ஆச்சாரிய ஹிருதயம் என்கின்ற தொடர் பகுதிகளிலே நாம் மகள் பாசுரத்துல முதலிலே புத்திரி பலகால் ஆள்விட்டு என்பதை நாம் அனுபவித்தது. தொடர்ந்து அடுத்ததாக ஆத்தாமை சொல்லி என்கின்ற இரண்டாவதை அனுபவிக்க இருக்கின்றோம். ஆழ்வார் எம்பெருமானை பெறாததாலே ஆற்றாமை விஞ்சியது, எம்பெருமானோடு சேர முடியவில்லையே என்கின்ற துவரை ஆற்றாமை விஞ்சி தன்னை சூழ்ந்து இருக்கக்கூடியதான வஸ்துக்கள் பதார்த்தங்களை எல்லாம் பார்த்து அந்த பதார்த்தங்களும் துன்பப்படுகின்றது என்றது போல நமக்கு இங்கே பாசுரத்தை காட்டி கொடுக்கிறார். அந்த வஸ்துக்களும் எம்பெருமான பிரிந்து துக்கப்படுகின்றது அப்படிங்கிறத சொல்றார். முந்தைய திருவாய்மொழியிலே ஆழ்வார் வானவர் கண்ணனை தன்னதோர் அணியை கருமாணிக்கத்தை என்று எம்பெருமானுடைய சௌந்தரியத்தையும் அழகையும் நமக்கு காட்டினார். மேன்மையையும் சொல்லி அந்த அனுபவம் தனக்கு சம்ஸ்லேஷத்திலே கிடைக்க பெறும் என்று பார்க்கும் பொழுது அது கிடைக்கவில்லை, எம்பெருமானோடு சேர்ந்திருக்க முடியவில்லை. அதனாலே ஏற்பட்ட ஆற்றாமையினாலே அருகில் இருந்த பதார்த்தங்களை எல்லாம் பார்த்து அவையும் நோவுபடுகிறதாக எண்ணி தன்னுடைய துக்கத்தை பாசுரங்களாக பிராட்டி தசையிலே ஆழ்வார் இங்கே எடுத்து சொல்றார். ஆனால் எல்லா பதார்த்தங்களும் தன்னுடைய சுவாபாவிகமான நிலையிலே தான் உள்ளது. ஆனா ஆழ்வாருக்கு என்னவோ அந்த பதார்த்தங்கள்லாம் வஸ்துக்கள்லாம் எம்பெருமான பிரிந்து துக்கப்படுவது போல தோன்றி பாசுரத்துல சொல்றார். உதாரணத்துக்கு பாசுரத்துல இரண்டாம் திருவாய்மொழியில தோற்றோம் மடநெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்கு எம் ஆத்தாமை சொல்லி அழுவோமை நீ நடுவே வேத்தோர் கையில் கொடிதாய் எனையூழி மாத்தான்மை நித்தியோ வாழி கனை இருளேன். காத்தோ வேகமாக வீசிக் கொண்டிருக்கு, மேகம் நீராக பொழிகின்றது, இரவிலே கனையிருளா இருக்கு, எதுவுமே காண முடியாம இருக்கே. அதே போல அலையோ இந்த கடலிலே ஓங்கி எழுந்து வீசுகின்றதே அப்படின்னா இதெல்லாம் இந்த வஸ்துக்களினுடைய இயற்கையான சுவாவம் தானே. இருள்னா கனையிருளாகத்தான் இருக்கும், காற்றுனா வீசத்தான் செய்யும். ஆனா இதெல்லாம் சுவாவமா இருக்கும் பொழுதோ இதெல்லாம் இந்த பதார்த்தங்களினுடைய சுவாவம் தான் அப்படிங்கிறத ஆழ்வார் நினைக்கவில்லையாம். தம்ம போல இவைகள்லாம் இந்த பகவத் விஷயத்திலே ஈடுபட்டு எம்பெருமான பிரிந்திருப்பதனால்தான் இப்படி நோவுபடுவதாக எண்ணி இந்த திருவாய்மொழியிலே ஆழ்வார் காட்டுறார். எம்பெருமான் நாராயணனுக்கு எங்களுடையது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தோம், அப்படிப்பட்ட நெஞ்சை இழந்தோம். எங்களுடைய ஆற்றாமையை வாய்விட்டு சொல்லி புலம்பும் முடியாம இருக்கிற எங்களை பற்ற நீ நடுவே புகுந்து சத்துருக்கள் கூட இறங்கும் வகை, அப்படிப்பட்ட அந்த நிலைமையை பார்த்து இன்னமும் நீங்கள் விரோதமாக நினைத்து கொண்டிருக்கிறாயே, இன்னமும் இறங்காமல் இருக்காயே, எங்களுடைய நிலைமையை பார்த்தால் சத்துருக்கள் கூட இறங்கி விடுவார்களாம். ஆனா நோவுபட்டிருக்கிற எங்களை உன் துக்கத்தை காட்டி காட்டி நீ மேலும் நலிவு பெரும்படிக்கு செய்கின்றாயே எம்பெருமானே அப்படின்னு சொல்றது போல அமைந்திருக்கிறது இந்த ஆத்தாமை சொல்லி அப்படிங்கிற பதிகத்துல. ஆற்றாமை சொல்லி அப்படிங்கிற சூத்திரத்துக்கு தோத்தோம் மடநெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்கு, அத்தனையும் எம்பெருமானுக்கே இழந்தோம் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாள். அடுத்தது கவராதவை விட்டு அப்படிங்கிறது மூன்றாவது. இப்ப இதுக்கு முன்ன திருவாய்மொழியில சீலமில்லா, அதுல சீலமில்லா சிறியேன் பதிகத்துல எம்பெருமான் அப்படியே உருகும்படிக்கு கூப்பிட்டார் எம்பெருமான. ஆனாலும் அவன் முகம் கொடுக்கவில்லை. பிராப்தனும் அவனே, விரோதி நிரசனசீலனும் அவனே. ஆனால் எனக்கு என்னவோ இந்த ஆத்தியாத்மிகங்களிலே மிகவும் ஈடுபாடு இருக்கோன்னு நினைத்து கொண்டிருக்கானோ, அதனால் தான் இன்னும் முகம் கொடுக்காமல் இருக்கானோ, அதனால் எதுவுமே எனக்கு வேண்டாம், எதிலேயுமே ஈடுபாடு கிடையாது, அத்தனையும் விட்டு ஒழிந்தேன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். அப்ப எனக்கு என்னவோ இன்னும் பற்றுதல் இந்த ஆத்தியாத்மிகங்கள்ல இருக்கிறது போல அவனுக்கு தோன்றுகின்றதா அப்படின்னா, அவனுக்கு வேண்டாத நானும் என்னுடைய உடைமை இருக்கே அதுவும் எனக்கு வேண்டாம், இவற்றில் தனக்கு பத்தே இல்லை அப்படிங்கிறத மகள் பாசுரமாக சொல்றது போல சொல்றார். ஏராளும் இறையோனும் திசைமுகனும் நா திருமகளும் கூராளும் தனி உடம்பன் குலம் குலமா அசுரர்களை நீராகும்படியாக நிருமித்த படைத்தொட்ட மாறாளன் கவராத மணிமாமை குறைவிலனேன் அப்படிங்கிற பாசுரம் நாலாம் பதிகத்துல. ஈஸ்வரனாக தன்னையே அபிமானித்திருக்கக்கூடிய ருத்ரனாகட்டும், பலவித சிருஷ்டி சாமர்த்தியம் பண்ணக்கூடியதான நான்முகனாகட்டும், பெரிய பிராட்டியாராகட்டும், தங்களுக்கு இருப்பிடமான அப்ராக்கிருத்தமான திருமேனியை உடைய வடிவழகை உடைய உடையவன், கூட்டம் கூட்டமாக அசுரர்களை அழித்தவன், தேகத்திலே அப்படிப்பட்ட எம்பெருமான் அழித்தவனுக்கு அபிமதம் இல்லாத என்னுடைய தேகத்தினுடைய ஒளி இருக்கே அது எனக்கும் வேண்டாம். அத்தனை பேருக்கும் தன்னுடைய உடம்பிலே ஒரு இருப்பிடத்தை கொடுத்து கொண்டு அவர்கள் இருக்கும்படிக்கு செய்தவன், அவனுக்கு அபிமதம் இல்லாத என்னுடைய தேகத்தின் ஒளி இருக்கே அது எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்படி மட நெஞ்சம் நிறைவு, தளிர் நிறம், அறிவு, கிளரொளி, வரிவளை, மேகலை, உடம்பு, உயிர் அப்படின்னு இந்த லோகத்தார் விரும்பக்கூடிய அத்தனையும் அவனுக்கு அபிமதம் இல்லை, அதனாலே தனக்கும் அவை வேண்டாம் அப்படின்னு சொல்றார். திருமொழி முழுக்கவே ஏராளும் இறையோனும் திசைமுகனும் திருமகளும் அப்படின்னு தொடங்கக்கூடிய அத்தனை ஒவ்வொன்றையும் இழந்தார் அப்படின்னு காட்டுறார். அதைத்தான் இங்கே மடநெஞ்சம், நிறைவு, தளிர் நிறம், கிளரொளி அப்படின்னு பார்த்தோம். அத்தனையும் அவனுக்கு அபிமதம் இல்லை, அதனாலே தனக்கும் அது வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றார். இது ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்னத்துல ஒரு ஸ்தோத்திரத்துல ந தேகம் ந பிராணான நச்ச சுகம் அசேஷாபி பிலஷித்து அபிலிஷித் அபிலிஷ் அபிலாஷை அப்படின்னா என்னது? விருப்பம். சுகம் சுகம் சேஷா அபிலிஷித் ந சாத்மானம் நானியத்து கிமபி தவ சேஷத்வ அபிவாத்து அப்படின்னு சொல்றார். அப்ப அதுல உனக்கு சேஷமாயிருக்கும் தன்மை இல்லாததான எதுவுமே அத்தனையுமே உனக்கு சேஷமாக இருக்க வேண்டியது. ஆனால் உனக்கு சேஷம் இல்லாததான எதுவுமே, தேகமோ பிராணனோ எதுவுமே, சுக்கங்களோ இல்ல இந்த தேகம் விரும்பக்கூடிய சுக்கங்கள், அது ஏன் இந்த ஆத்மாவு கூடவே இருக்கட்டுமே, இந்த ஆத்மா கூட வேறு எதுவுமே நான் ஒரு க்ஷணம் கூட வகித்திருக்க மாட்டேன், அது எனக்கு வேண்டாம். தேகமோ பிராணனோ ஆத்மாவோ சுகங்களோ ஒன்றுமே வேண்டாம், உனக்கு சேஷம் இல்லை அப்படின்னு சொன்னா ந ஆத்மானம் நானியத்து கிமபி, எனக்கு ஒரு க்ஷணம் கூட அவையெல்லாம் வேண்டாம், இவையெல்லாம் பல கூறாக நாசம் அடையட்டும் அப்படின்னு இந்த ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்ன ஸ்லோகத்தை இங்கே ஆழ்வார் பாசுரத்துக்கு நேர் பொருளாக காட்டுறதாகவே நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஆக புத்திரி பலகால் ஆழ்விட்டு அப்படிங்கிறதுல முதல் பார்த்தது மகள் பாசுரத்துல, ரெண்டாவது ஆத்தாமை சொல்லி, மூன்றாவது கவராதவை விட்டு, அத்தனையும் அவனுக்கு சேஷமில்லாதவைகள், அவனுக்கு அபிமதம் இல்லாதவைகளை எனக்கும் வேண்டாம், நானும் விட்டேன் அப்படின்னு மூன்றாவது சொல்றார். நாலாவது இறைக்க மடல் ஊர்ந்து. நம்முடைய நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே சிறிய திருமடல் பெரிய திருமடல்னு திருமங்கையாழ்வார் நமக்கு மடல் ஊர்ந்தே நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஆழ்வார் லோகமாக திருத்தி கலியே போயிற்று அப்படின்னு ஆனந்தப்பட்டும் பொழுது அவனை நேர்கொண்டு அனுபவிக்க வேண்டும்ங்கிற ஆசை இவருக்கு மேலோங்கி இருந்தது. அது கிடைக்காமையாலே ஒரு பிராட்டி தசையை அடைந்தார்னு தான் நாம பார்த்து கொண்டு வரோம். மானச அனுபவம் சாட்சாத்காரமாக வேண்டும் அப்படிங்கன்னு ஆசைப்பட்டு அதுவும் போக அது கிடைக்காமையாலே அலமறிந்தார் ஆழ்வார். அப்ப அந்த பிராட்டி தசையை எடுத்து தான் மடல் எடுப்பேன் அப்படிங்கிறத இங்கே சொல்றார். மடல் ஊர்வது அப்படின்னா என்னது? மடல் ஊர்வது, மடல் ஊர்வன் அப்படின்னா விரும்பின விஷயத்தை பிரிந்த ஆற்றாமைனாலே, தனக்கு ஒரு விஷயம் விரும்பினோம், அந்த விஷயம் கிடைக்கவில்லை, பிரிந்திருக்கின்றோம் அப்படின்னா அந்த ஆற்றாமையாலே அந்த விஷயத்தை ஒரு படத்துல அப்படியே எழுதி அதை பார்த்து கொண்டு பனை மடலையே குதிரையாக வைத்துக்கொண்டு பிரிந்தது முதல் இந்த போக உபகரணங்களை எல்லாம் நெருப்பு போலே வாட்ட அப்படியே தலைவிரி கோலமாக இந்த இந்த வரைந்த சித்திரத்தை கொண்டு இவர்களை அத்தனை பேரிடத்திலேயும் பார்த்தீர்களா பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லி அவர்களிடத்துல அனுதாபத்தை பெற்று அந்த படத்தில் இருப்பவர்களோடு தன்னை சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு செய்யறது தான். அப்படி சேர்த்து சேர்ந்து விடவில்லை அப்படின்னா உயிரை மாய்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது இந்த மடல் ஊர்வது அப்படின்னு. அப்ப இங்க திருமங்கையாழ்வாராகட்டும், அதாவது பரகால நாயகியாகட்டும் பராங்குஷ நாயகியாகட்டும், ஆழ்வார் மடல் ஊறவில்லை, ஆனால் திருமங்கையாழ்வார் மடல் எடுத்தே விட்டார். அப்ப பண ஓலையிலே பனை ஓலையையே குதிரையாக வைத்துக்கொண்டு சித்திரத்தை எழுதி நார்ச்சந்திகளிலே நின்று கொண்டு என்னை கைவிட்டு சென்றவன் இவன் தான் வருவேன்னு சொன்னான், வாரான் இல்லை, இவனை பார்த்து என்னோடு சேர்த்து வைத்து விடுங்கள்னு சொல்றது. அதுதான் மடல் ஊர்வது. மடலூறும் போது இது என் எதற்காக இப்படி செய்கிறார்கள்னா தன்னை பிரிந்தவனுடைய குணங்களை அழிக்கிறது. இந்த நாயகன் சர்வரக்ஷகன், இப்ப இந்த இடத்துல எம்பெருமான் தானே மடல் ஊர்வது அப்படிங்கிறது பரகால நாயகி பராங்குஷ நாயகி இந்த இடத்துல சொல்றது எம்பெருமான குறித்து. எம்பெருமான் சர்வரக்ஷகன்னு சொன்னோம். அப்போ இது இது போல சொன்னோம் அப்படின்னா அவன் ரக்ஷகன் இல்லை, அவன் என்னை ரட்சிக்கவில்லை அப்படிங்கிறது தெரிந்துவிடும். அவனுடைய ரக்ஷகத்துவத்தை அழித்தாலே அவனையே அழித்தது போலே ஆகிவிடும் அப்படின்னு நினைத்து கொண்டு சொல்றார். அப்போ நான் மடல் எடுப்பன் அப்படின்னா அவன் சொரூபத்தை அழித்தும் மடல் எடுப்பன். அவன் சொரூபம் என்னது? அவன் சர்வ ரக்ஷகன் அப்படிங்கிறது. அப்ப அந்த ரக்ஷகத்துவத்தை அழித்தாகிலும் நான் மடல் ஊர்வேன் அப்படின்னு சொல்றாள். அப்போ தோழிக்கு அறிவிக்க சர்வேஸ்வரன் இருக்க மாட்டாமல் ஓடி வந்து முகம் கொடுக்கிறார். இப்ப இந்த மகள் இருக்காளே, மகள் பாசுரமாக ஆழ்வார் சொல்லிக் கொண்டிருக்காரே, தோழியினிடத்துல சொல்றார், அவனுடைய சொரூபத்தை அழித்தாகிலும் நான் மடல் எடுப்பேன் அப்படின்னு தோழி சொல்ல, இதை கேட்டு சர்வேஸ்வரன் இருக்க மாட்டாமல் வந்து முகம் காட்டி தானும் சத்தபித்தான், இவளையும் தரித்திருக்கும்படிக்கு பண்ணினான், உயிர் தரித்திருக்கும்படிக்கு பண்ணினான் அப்படின்னு இந்த திருவாய்மொழியை முடிக்கிறார். அதுதான் யாம் மடலூர்ந்தும் என் ஆழியங்கை பிரானுடை தூமடல் தன்னந்துழாய் மலர்கொண்டு சூடுவோம், யாம் மடமின்னி தெருவுதோறு அயல் தையலார் நாமடங்க பழிதூத்தி நாடும் இறைக்கவேன்னு அஞ்சாம் பதிகத்துல ஏதோ விதத்திலே ஸ்திரீத்துவத்துக்கு தகுந்த அடக்கமே இல்லாமல் தெருவுதோறும் சென்று அயல் பெண்களிடத்துல விசாரிப்பது, பழித்தூத்துவது, என்னை வந்து கை கொள்ளுவேன்னு சொன்னான் கை கொள்ளாமல் விட்டு விட்டு சென்று விட்டான் அப்படின்னு எல்லாம் சொல்றது, இப்படி கூப்பாடு போடுவது அப்படிங்கிறது. நான் மடல் ஊர்ந்தே ஆகிலும் திருவாழியை ஏந்திய வடிவழகியுடைய திருமேனியை உடையவன் எம்மை வசீகரித்தவனுடைய தூய்மையான இதழ்கள் இதழ்களை உடைய சிரமகரமானதும் காண்பதற்கு இனிதானதுமான திருத்துழாயை அவன் தர நாம் வாங்கி நம் தலையிலே சூடுவோம் அப்படிங்கிறது அர்த்தம் இந்த பாசுரத்துக்கு. யாம் மடலூர்ந்தும் எம் ஆழியங்கை பிரானுடை தூமடல் தன்னந்துழாய் மலர் கொண்டு சூடுவோம்னா, மடல் ஊர்ந்தாகிலும் அப்படின்னா அவனுடைய சொரூபத்தை அழித்தாகிலும் சிரமகரமான இதழ்களை உடையவன், கண்டார் களைப்பையெல்லாம் போக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட திருமேனி அழகுடையவன், குணங்களிலே பரிபூர்ணனானவனினுடைய திருத்துழாயை அவன் தர நாம் வாங்கி கொண்டு சூடுவோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இறைக்க மடல் ஊர்வது அப்படிங்கிறது, மடல் எடுத்து அப்படிங்கிறது நான்காவதாக இந்த மகள் நிலைமையிலே சொல்லக்கூடிய பாசுரங்களாக அமைந்திருக்கின்றது. இந்த மகள் பாசுரங்கள் பதினேழையுமே அடியே தெரிந்த வரையிலும், அடியேனுக்கு தெரிந்த வரையிலும் இதன் இதிலே எழுதியிருக்கின்றேன். இதை பார்த்து கொண்டும் நாம் இதை வைத்து அனுபவிக்கலாம். எந்தெந்த பாசுரங்கள் இந்த ஆச்சாரிய இது வந்து ஆச்சாரிய ஹிருதய சூத்திரத்துக்கு புத்திரி பலகால் ஆள்விட்டு ஆத்தாமை சொல்லிங்கிறதுக்கு தோத்தோம் மடநெஞ்சம் ரெண்டு ஏழு ஒன்று திருவாய்மொழியிலே அப்படின்னு. இப்ப இன்றைக்கு அனுபவித்தது ஆத்தாமை சொல்லி கவராதவை விட்டு இறைக்க மடலெடுத்து அப்படிங்கிறது வரையிலே அனுபவித்தது. தொடர்ந்து அடுத்தது கண் புதைய போக்கத்து உரு நெஞ்சுள் எழ என்பதை அடுத்தடுத்த பதிவுகளிலே நாம் தொடர்ந்து அனுபவிப்போம். அத்தனை பேருக்கும் ஆழ்வாரனுடைய அனுபவம் சென்று சேர வேண்டும், அத்தனை பேரும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனாலே எடுத்துக்கொண்ட ஒரு சின்ன முயற்சி. அத்தனை பேரும் இந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்று அடியேன் பிரார்த்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.